ஹை ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி ஆறாவது நாளுங்க. இன்றைக்கி சொன்னால் நம்ப மாட்டீங்க, மூணே காலுக்கே தூக்கம் தெளிஞ்சுதுங்க. ஆனால் மறுபடியும் இப்போ தான் கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல, மறுபடியும் சரியாக இல்லாமல் போயிருமோ அப்படின்ட்டு ஆறு மணிக்கு தாங்க எழுந்திரிச்சேன். அதுக்கப்புறம் வெளியில் இது பக்கத்து வீட்டில் கோலம் போட சொன்னாங்க, அவங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் கோலமெல்லாம் போட்டு வாசல்லாம் கூட்டி விட்டு தெளிச்சு விட்டு, இது பாருங்கள் அந்த அந்திமல்லிப்பூ இன்னும் விரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளேயும் கோலமெல்லாம் போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் முதல் வேலையை கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், ஏன்னா நம்மளுக்கு பொங்கல் தான் முக்கியம் இல்லைங்களா. அதனால் சரி போகலான்னு தாங்க போயிருந்தோம். விநாயகருக்கு நம்ம பறிச்சுட்டு போ பக்கத்தில் இருந்த பூவையெல்லாம் பறிச்சுட்டு போயிருந்தோங்க. அந்த மஞ்சள் பூ, அதுக்கப்புறம் செவந்தி, நம்ம வீட்டிலேயே இருந்தது செவந்தி, அதுக்கப்புறம் இந்த அந்திமல்லிப்பூ எல்லாமே அலங்காரம் பண்ணிவிட்டு சரி விநாயகருக்கு ஒரு தீபம் போற்றலாம் அப்படின்னு தாங்க போட்டிருந்தேன். உள்ளுக்குள்ளே இருக்கிற விநாயகர், உள்ளுக்குள்ளே விநாயகரும் மகாளியம்மன் முருகர் எல்லாமே இருக்கிறாங்க. சரி விநாயகருக்கு இன்றைக்கி தீபம் வெற்றிகரமாக ஏற்றியாச்சுங்க. இதுக்கு முன்னாடி பதிவில் நம்மளோட சின்னம்மா பொண்ணு எங்கள் அக்கா சொல்லியிருந்தாங்க தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்களா. அதனால் எனக்கு அந்த ஐடியா வந்ததுனால நான் இன்றைக்கி ஏற்றிட்டேன். இங்கே பாருங்கள், மகாளியம்மன் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. இப்படி தான் மகாளியம்மன் பக்கத்தால் விநாயகரும் முருகரும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மனநிறைவாக இன்றைக்கி மகாளியம்மனை தரிசனம் பண்ணியாச்சு. நம்மளோட விஜயக்கா சொல்லியிருந்தீங்க, உங்கள் மூலியமாக நானும் மகாளியம்மனை தரிசிக்கிறேன் அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணதில் எனக்குமே ரொம்ப மகிழ்ச்சி விஜயக்கா. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே மகாளியம்மனோட அருள் கிடைக்கணும்னு மனமாற வேண்டிக்கிறேங்க. அங்கே பாருங்கள், பொங்கல் கொடுத்துட்ருக்குறாங்க. பூசாரி தாத்தாவும் எனக்கு பொங்கல் கொஞ்சம் இந்தா எடுத்துட்டு போன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மன நிறைவாக கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காந்து சாமியை கும்பிட்டாச்சுங்க. நம்மளோட செல்ஃபியும் எடுத்தாச்சு. இதுதான் அந்த பிரசாதமெல்லாம். இது வந்து அபிஷேகம்னு சொல்லுவாங்க. அந்த பழமும் கரும்பு சர்க்கரையும் போட்டது. அதுக்கப்புறம் லெமன் சோறு, தட்டைப்பயிர் கொஞ்சம் இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சிவனுக்கும் முன்னாடி கோலத்துலேயும் இங்கே பாருங்கள், அந்த இலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பசுமையாக அழகாக இருந்ததுங்க. அந்த செம்பருத்தி பூவோட இலை அது பொறிக்கும் போதே எனக்கு பொறிக்கிறதுக்குமே கஷ்டமாக தான் இருந்தது, இருந்தாலும் அழகாக இருந்தது. அதையுமே வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சிவனுக்கு தீபம் ஒளி எல்லாம் காட்டிட்டு உள்ளுக்குள்ளேயும் முருகருக்கு நம்மளோட மந்திரங்கள், சிவனுக்கு நம்மளோட மந்திரங்கள், அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தேங்க. இன்றைக்கி அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. இங்கே பாருங்கள், பனி எவ்வளோ பெஞ்சிட்ருக்குது அப்படின்னு. மூணே காலுக்கு எந்திரிக்கணும்னு நினச்சோம். இது ஒரு நெகட்டிவான வைப்ஸ் நம்மளை இன்னுமே தாக்குது என்ன அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். அதிலிருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடும். நேற்று நினச்சிட்டே இருந்தேன் நான் வந்து மூணே காலுக்கு ஒரு மூணு மணிக்கு மேலே எந்திரிச்சு கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இன்றைக்கி வழிபட்டுறணுன்னு. ஆனால் அது செய்ய முடியல. கண்டிப்பாக நாளைக்கு செய்வேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.